குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய நாளை தவற விட்டுறாதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலம். அதாவது நைட்டு, இப்போ நைட்டு நமக்கு 1:30 மணிலேருந்து காலைல 10:30 வரைக்கும் இருக்குது. அதனால் நீங்கள் இன்று போய் பெருமாள் தரிசனம் பண்ணுங்கள். 27 பூக்கள் எடுத்துகிட்டு போய், முடிஞ்சவங்க 27 பூக்களை எடுத்துக்கிட்டு போய் நீங்கள் ஒரு பிரகாரத்தை நாம் ஏன்னா மறந்துடுவோன்னு சொல்லிட்டு தான் அதை இது பண்ணுறாங்க. 27 பூக்களை எடுத்துகிட்டு போய் ஒரு சுற்று சுற்றி வந்து ஒரு கொடி மரத்தில் வச்சுருங்க. மறுபடியும் ஒரு சுற்றி சுற்றி வந்து கொடி மரத்தில் வச்சுருங்க. இந்த மாதிரி 27 முறை உங்களால் முடிந்தால் செய்துங்க. அப்படி இல்லைன்னா, ஏன்னா வயதானவர்கள் இருப்பாங்க, 27 முறை சுற்ற முடியாது. அதனால் நீங்கள் ஒரு தடவை சுற்றி வந்து கூட அந்த 27 மலர்களை சமர்ப்பணம் பண்ணிட்டு கொடிமர வழிபாடு இது. இது ரொம்ப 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 முக்கியமானது. பரம ஏழையும் நல்ல வசதி படைத்தவராக மாறக்கூடிய இந்த ஒரு நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலம். காலைல 10:30 வரைக்கும் இருக்குது. நீங்கள் அப்படி அதே மாதிரி பெருமாளுக்கு துளசி வாங்கிட்டு போய் சமர்ப்பணம் பண்ணுங்கள். அப்படி முடியாதவங்க இது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல நாள். நமக்கு வருடத்தில் 4 நாட்கள் மட்டும்தான் இது வருமே. வைகாசி 1, ஆவணி 1ஆம் தேதி, கார்த்திகை 1ஆம் தேதி, மாசி 1ஆம் தேதி. இந்த வருடத்தில் 4 நாட்கள் மட்டுமே வரும். இந்த நாளை நீங்கள் தவற விடாதீங்க. இன்று வைகாசி 1, அதாவது வியாழக்கிழமை, அதுவும் குரு பகவானுக்குரிய நாளில் வருது. இது ரொம்ப ரொம்ப அதாவது விஷ்ணுபதி புண்ணிய காலம் பெருமாளுக்கு உரிய நாள், கோவிந்தனுக்கு உரிய நாள், திருவேங்கடமுடையானுக்கு உரிய நாள். இதை நீங்கள் தவற விடாதீங்க. பரம ஏழையும் பணக்காரராக மாறும் இந்த ஒரு வழிபாடு. இதை நீங்கள் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா வீட்லேயே துளசி வாங்கி வைங்க. வீட்லேயே துளசி வாங்கி வச்சு நலம் தரும் மந்திரம் நாராயணன் மந்திரம் திருவேங்கடமுடையான் ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக, ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக. வீட்லேயே ஒரு துளசி வாங்கி வச்சு 10:30 வரைக்கும் இருக்குது. காலையில் கோவில் திறந்துருந்ததுன்னா நீங்கள் கோவில் வந்து, ஏன்னா காலைல நைட்டு 1:30 மணிலேருந்து இருக்குது. வீட்லேயே கூட நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து சுவாமிக்கு அந்த சமர்ப்பணம் துளசி இதால் அந்த சமர்ப்பணம் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா 10:30 வரைக்கும் இருக்குது. இந்த டைமில் நீங்கள் இதை நீங்கள் கட்டாயம் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நாராயணாய நமோ நமக, ஓம் நாராயணாய நமோ நமக. விஷ்ணுபதி புண்ணிய காலம் பரம ஏழையையும் நாளைக்கு 15/5/2025 திருதியை திதி. இன்று மிக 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 முக்கியமான ஒரு நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலம். திருமாலிருஞ்சோலை கள்ளழகர் மலைக்கு புறப்பாடு, மலைக்கு புறப்படுறாரு. திருப்பதி ஏழுமலையான் புஷ்பங்கி சேவை, உலக குடும்ப தினம், அதான் வியாழக்கிழமை. அதனால் இதை நீங்கள் கட்டாயம் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இருங்க வரேன். அவ்வளோ ஒரு அருமையான ஒரு நாள். நாராயணா குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றுமில்லை கண்ணா, குறையொன்றுமில்லை கோவிந்தா, குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறைவொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியதை தந்திட வெங்கடேசன் என்றிருக்க வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியதை தந்திட வெங்கடேசன் நீ இருக்க வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா. குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, உன்னை மறையோதும் ஞானியர் மட்டுமே காண்பர் என்றாலும் குறையொன்றும் எனக்கில் கண்ணா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றுமில்லை கோவிந்தா. குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா, குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா, குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா. களிநாளுக்கிறங்கி கல்லிலே இறங்கி நிலையாக கோவிலில் நிற்கின்றாய் கேசவா. களிநாளுக்கிறங்கி கல்லிலே இறங்கி நிலையாக கோவிலில் நிற்கின்றாய் கேசவா. சிலையாக கோவிலில் நிற்கின்றாய் கேசவா. குறை சிலையாக கோவிலில் நிற்கின்றாய் கேசவா. குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. யாரும் மறுக்காத மலையப்பா, நின் மார்பில் ஏதும் தர இருக்கும் கருணை கடலன்னை என்றும் இருந்திட ஏது குறை எனக்கு. யாரும் மறுக்காத மலையப்பா, நின் மார்பில் ஏதும் தர இருக்கும் கருணை கடல் அன்னை என்றும் இருந்திட ஏது குறை எனக்கு. ஒன்றும் குறையில்லை மறைமூர்த்தி கண்ணா மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா. குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றுமில்லை கோவிந்தா. ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நம. நலம் தரும் மந்திரம் நாராயணன் மந்திரம். கோவிந்தா திருவேங்கடமுடையான் திருமலையப்பன் கோவிந்தன் திருவேங்கடமுடையான் ஏழுமலை வாசன், ஏழுமலை வாசன் எங்கள் குறை தீர்க்கும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலே அருள் தரும் எங்கள் திருவேங்கடமுடையான் திருமலையப்பன்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. முக்கியமாக இதை செய்யுங்க. காலைல 10:30 வரைக்கும் இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. NS விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள், NS விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். NS vlogs என்னால் முடிந்ததை நான் கொடுக்குறேன். சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. உங்கள் NS vlogs, NS விலாக்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி கலந்த வணக்கங்கள். நன்றி, வணக்கம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.